எந்த கிழமையில் எந்த தெய்வத்தை வழிபடுவதால் ஐஸ்வர்யம் பெருகும்?
திங்கட்கிழமை. திங்கட்கிழமை சிவனுக்கு மிகவும் உகந்த தினம். ஈசனை நினைத்து விரதமிருந்து வழிபடுவதும் பால், அரிசி மற்றும் சர்க்கரையை நைவேத்தியமாக படைக்கலாம். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான், துர்கை, அனுமன் ஆகியோருக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் விரதமிருந்து ராகு காலத்தில் எலுமிச்சை விளக்கு போட்டு வந்தால் வாழ்க்கை ஒளியும் வளமும் பெருகும். புதன்கிழமை கணபதியை வணங்க மிக சிறந்த நாள் புதன்கிழமை. எந்த ஒரு சுப காரியத்தையும் தொடங்குவதற்கு முன் முதல் கடவுள் விநாயகரை வணங்கி தொடங்கினால் வெற்றியாகும்.
வியாழன் கிழமை பொதுவாக விஷ்ணு பகவானுக்கு உகந்த நாள் வியாழன். அதே சமயம் அவரின் துணைவியான லக்ஷ்மி தேவியை வணங்கவும் உகந்த நாள். தட்சிணாமூர்த்தி குரு வழிபாடு செய்ய ஏற்ற நாள்.
வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில் விரதமிருந்து துர்கை அம்மனையும் அவரது அவதாரங்களையும் வழிபட ஏற்ற நாள். பெண் தெய்வங்களுக்கு ஏற்ற நாள். சனிக்கிழமை. சனிக்கிழமைகளில் விரதமிருந்து திருமால், ஆஞ்சநேயர், காளி தேவியை வழிபட உகந்த நாளாக பார்க்கப்படுகின்றது. அதோடு நீதி அரசர் சனி பகவானுக்கு ஏற்ற நாள். ஞாயிறுக்கிழமை நவகிரகத்தின் மையமாக முதன்மை கடவுளாக இருப்பவர் சூரிய பகவான். ஞாயிறு கிழமையில் விரதம் இருந்து வணங்கி வர சூரிய தோஷமும் வாழ்க்கையில் இன்னல் நீங்கி மகிழ்ச்சி கிடைக்கும்.